இறைவா உன் திருமுன் ஒரு குழந்தை போல் தாவி மேவி வருகின்றேன். என் நிலை நான் சொல்கிறேன், உன் குழந்தை நான் அல்லவா? என்னை நோக்கி ஓடி வந்து என்னை காப்பாயோ. இறைவா உன் திருமுன் ஒரு குழந்தை போல் தாவி மேவி வருகின்றேன். என் நிலை நான் சொல்கிறேன், உன் குழந்தை நான் அல்லவா? என்னை நோக்கி ஓடி வந்து என்னை காப்பாயோ. அன்பை தேடும் போது என் தந்தை நீ அல்லவா? அமுதம் நாடும் போது என் அன்னை நீ அல்லவா? அன்பை தேடும் போது என் தந்தை நீ அல்லவா? அமுதம் நாடும் போது என் அன்னை நீ அல்லவா? ஒரு குறையும் இன்றி காத்தாய், நல்லன்பை ஊட்டி வளர்த்தாய். உன்னை ஒதுக்கிய வாழ்ந்த நானும் இனி என்ன கைமாறு செய்வேன், என்ன கைமாறு செய்வேன்? இறைவா உன் திருமுன் ஒரு குழந்தை போல் தாவி மேவி வருகின்றேன். என் நிலை நான் சொல்கிறேன், உன் குழந்தை நான் அல்லவா? என்னை நோக்கி ஓடி வந்த என்னை காப்பாயோ. மங்கோ வாழ்வை அகற்றி ஒளி தருபவர் நீர்தானையா. மனதில் அமைதி பொங்க வழி அருள்பவர் நீர்தானையா. மங்கோ வாழ்வை அகற்றி ஒளி தருபவர் நீர்தானையா. மனதில் அமைதி பொங்க வழி அருள்பவர் நீர்தானையா. உன்னை என்றும் எண்ணி வாழ்ந்த ஒரு நாளும் பிரியாமல் வளர்ந்த உந்தன் மடியிலே தவழ்ந்த நானும் இனி அப்பா தந்தாய் என்று அழைப்பேன். அப்பா தந்தாய் என்று அழைப்பேன். இறைவா உன் திருமுன் ஒரு குழந்தை போ தாவி மேவி வருகின்றேன். என் நிலை நான் சொல்கிறேன், உன் குழந்தை நான் அல்லவா? என்னை நோக்கி ஓடி வந்த என்னை காப்பாயோ.